ஒன்னாவது வசனத்தில் சொல்றாரு, மாம்சத்துக்கு உட்பட்டு நீங்கள் நடவாமல் ஆவிக்கு உட்பட்டு நடக்கிறபடியால் இனி உங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. என்ன தெரியுமா அர்த்தம்? பாவ மனுஷனுக்கு ஊழியம் செய்யாம கிறிஸ்துவோடு நான் சிலுவையில் அறையப்பட்டு புது மனுஷன் எனக்குள்ள இருக்கிறான் என்று நீ வாழ்ந்தேனா, நீ தான் ஆவியின் சிந்தையில வாழ்றவன். உன்னை எந்த கொம்பனும் நியாயம் தீர்க்க முடியாது, எந்த பிசாசும் உன்னை நியாயம் தீர்க்க முடியாது. உனக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை, நீ ஆக்கினை தீர்ப்பிலிருந்து விடுதலையாக இருக்கிறாய். காரணம் என்னவென்றால், உன்னோட பரிசுத்தத்தில் நீ மீட்கப்படவில்லை, உன் ஜெபத்தில் உன் பாவம் மன்னிக்கப்படல, அவருடைய இரத்தத்தினாலே நீ மீட்கப்பட்டிருக்கிறாய். அவருடைய இரத்தத்தினாலே உனக்கு விடுதலை, அவருடைய இரத்தத்தினாலே மீட்பு, அவருடைய இரத்தத்தினாலே பாவ மனுஷன் சிலுவையில் அடிக்கப்பட்டிருக்கிறான். அவருடைய இரத்தத்தினாலே உன் பாவங்கள் எண்ணப்படாமல் இருக்கிறது. அவருடைய இரத்தத்தினாலே நீ புது மனுஷனை பெற்றிருக்கிறாய். அவருடைய இரத்தத்தினாலே ஜீவன் பெற்று புதிய மார்க்கத்திற்குள் நுழைந்து ஆசாரியன் செய்கிற அந்த இடத்திற்குள்ள, பிரதான ஆசாரியன் போகிற இடத்திற்குள்ள உன்னை தேவன் கொண்டு போய் வைத்திருக்கிறார். இது உன்னால உண்டானதல்ல, அவர் சிந்தின ரத்தத்தின் மேல் வைக்கிற நம்பிக்கையினால் உண்டான ஒரு விஷயம். ஹல்லேலூயா. அப்ப பாவ மனுஷன் பாவம் செய்யறப்போ பாவத்தை பத்தி பேசிட்டு இருக்க கூடாது. அவர் உனக்காய் சிலுவையிலே உன்னை விலைக்கிரயம் கொடுத்து வாங்கின ரத்தத்தின் மேல் உள்ள நம்பிக்கையை பேச ஆரம்பிச்சேன்னா பாவத்தின் பலனை நீ அழிக்க ஆரம்பிப்பாய். பாவத்தினுடைய செய்கைகள் அழிக்கப்படும். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா.